நம்முடைய விருச்சிக ராசி பெண்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நீங்கள் யார், உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய தனித்துவம் என்ன, உங்களுடைய செயல்பாடு என்னன்னு நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொற்காலம். இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கின்ற நம்முடைய பெண்களாக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் வேலை பார்க்குற நம்முடைய பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, பெண்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகங்கள் உறுதியாக மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எதில் நிதானமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கடன் மட்டும் வாங்காதீங்க. எப்படி கடன் மட்டும் வாங்காதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடன் வாங்காமல் உங்களால் எவ்வளோ சமாளிக்க முடியுமோ சமா சமாளிச்சிருங்க. அதுக்கு மீறி கடன் வாங்கணும்னா எதுக்காண்டி வாங்கினா உங்கள் வீடு கட்டுறதுக்காண்டி வாங்குங்க. சரியா? வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாங்க வேண்டாம், வீடு கட்டுறதுக்கு மட்டும் வாங்குங்க. நான் செக் பண்ணி பார்த்தேன், வண்டி வாகனம் வாங்குறதுக்காண்டி வாங்காதீங்க, வீடு கட்ட வாங்குங்க. சரியா? சுப நிகழ்ச்சிக்காண்டி வாங்குங்க. வேறு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாருக்காகவும் கடன் மட்டும் வாங்க வேண்டாம். கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி உறுதி, மகிழ்ச்சி உறுதி.